கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 31வது வாரம் வியாழன் கிழமை. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, இறைவன் கொடுத்த இந்த அருள் மிகுந்த ஆசீரின் நாள் உங்களுக்கு எல்லா வளங்களையும் நன்மைகளையும் சேர்த்துக் கொடுக்கின்ற நாளாய், உங்கள் உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றி இறை அன்பை பெற்றுக் கொடுக்கின்ற நாளாய், நீங்கள் தொடுகின்ற காரியங்கள் அனைத்திலும் வாய்க்கச் செய்து வெற்றி நாளாய் அமைந்திட உங்களை வாழ்த்துகிறேன், உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். அன்பு சொந்தங்களே, திருவழிபாடு புத்தகம் 2, 4, 5 வசனங்களை படிக்கின்ற பொழுது, முதலில் உன்னிடம் விளங்கிய அன்பு இப்போது என்னிடம் இல்லை, நீ எந்த நிலையிலிருந்து தவறி விழுந்து விட்டாய் என்பதை நினைத்து பார், மனமாறு என்று அழைப்பு விடுக்கின்றது. குழந்தைகளாக பிறக்கின்ற பொழுது ஒவ்வொருவருமே தெளிந்த சிந்தனையோடும் தெளிந்த உள்ளத்தோடு தான் பிறக்கின்றோம். மாசு மறுவற்ற கபடற்ற உள்ளத்தோடு எப்பொழுதும் பிறரை சார்ந்திருக்கின்ற நம்பிக்கை மனதோடே நாம் பிறக்கின்றோம். ஆனால் வளர வளர இவை ஒவ்வொன்றிலும் குறைபாடுகள் ஏற்பட ஆரம்பிக்கின்றன. நம்மிலே இளமையிலே காணப்பட்ட எத்தனையோ நல்ல குணங்கள், நல்ல பழக்கங்கள், நல்ல செயல்பாடுகள் நாம் வளர்ந்த பொழுது நம்மிடம் இல்லாமல் மறைந்து போயிருக்கின்றன. நாம் குழந்தைகளாக இருந்த பொழுது நாம் செய்த நன்மைகளை கண்டு, நம்மிலே இருக்கிற நன்மைகளை கண்டு புகழ்ந்து போற்றியவர்கள் நாம் வளர்ந்த பொழுது நம்மையே வெறுக்கின்ற சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். இப்படி இந்த நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மை பற்றி அலசி பார்க்கவும், நாம் இழந்து போனதையெல்லாம் மீண்டும் தேடி கண்டுபிடிக்கவுமே இன்றைய வார்த்தையின் வழியாக இறைவன் நம் ஒவ்வொருவருக்கும் அழைப்பு விடுக்கின்றார். லூக்கா நற்செய்தி 15ஆம் அதிகாரத்தை படிக்கின்ற பொழுது நற்செய்தி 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 இதயம் என்று சொல்லப்படுகின்ற இந்த பகுதியில கடவுளுடைய இரக்கம், கடவுளுடைய தனிப்பட்ட அன்பு, கடவுளை தேடி வருகின்ற குணம், மன்னிக்கின்ற மனப்பான்மை, நம்மிலே மகிழ்கின்ற ஒப்பற்ற உயர்வு, இவற்றையெல்லாம் மிக தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுகின்றது. இறைவன் நம்மை தேடி கண்டுபிடிக்கின்ற இந்த சிந்தனையோடு கூட இன்றைய நாளிலே நாம் இழந்து போன ஆசிரியரையும் பற்றி சிந்தித்து பார்ப்போம். அதைத்தான் மிக தெளிவாக இயேசு சொல்லுகின்றார். உங்களில் ஒருவரிடம் 100 ஆடுகள் இருக்க அவற்றுள் ஒன்று காணாமல் போனால் அவர் என்ன செய்வார்? பெண்ணிடம் இருக்கின்ற 10 திராக்மாக்கள் ஒன்று காணாமல் போனால் அவர் என்ன செய்வார் என்று சொல்லி தொலைத்த மனிதரை பற்றி இங்கே சொல்லப்படுகின்றது. அப்படி என்றால் தொலைத்த மனிதர்கள் நீங்களும் நானும். எதை தொலைத்திருக்கின்றோம்? கடவுளை, கடவுளுடைய அருளை, ஆன்மாவை, இறைவன் கொடுத்த மீட்பினை, இறைவன் நம்மிலே பொழிந்த நன்மைகளை, இப்படி நாம் இழந்து போனதை தேடி கண்டுபிடிக்கவே இன்றைய நற்செய்தி அழைப்பு விடுக்கின்றது. எப்படி கண்டுபிடிப்பது? அதற்கான ஒரு சில வழிமுறைகளைத்தான் இன்றைய நற்செய்தியிலே இயேசு நமக்கு சொல்லி காட்டுகின்றார். ஆயனும் பெண்ணும் தொலைந்து போனதை, காணாமல் போனதை அறிந்திருந்தார்கள். தன்னிடம் 100 ஆடுகள் இருக்கின்றது, ஒன்று காணவில்லை என்பதை அந்த ஆயன் அறிந்திருந்தான். அதே போல 10 திராக்மாக்கள் ஒரு திராக்மா இழந்து போய்விட்டேன் என்று சொல்லி அந்த பெண் அறிந்திருந்தார். நம்மை பற்றிய அறிவு, நம்மிடம் இருக்கின்ற நன்மை தீமைகளை பற்றி அறிந்து வைத்திருப்பது மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. கடவுள் எத்தகைய நன்மைகளால் நம்மை நிறைத்திருக்கின்றார், எத்தகைய நல்ல குணங்களிடம் இருக்கின்றன, தேவையற்ற குணங்கள் என்னென்ன என்பதை நாம் அறிந்திருக்கின்ற பொழுது மட்டுமே தேவையற்ற குணங்களை தவிர்த்திடவும் நல்ல குணங்களில் வளர்ந்தோங்கவும் நமக்கு துணை புரியக்கூடியதாக இருக்கும். இதோ இன்றைய நற்செய்தியோடு நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது, நாம் என்னிடம் இருந்த எந்தெந்த குணங்களை நான் தொலைத்து இப்போது நின்று கொண்டிருக்கின்றேன், எந்தெந்த குணங்கள் என்னிடமிருந்து காணாமல் போயிருக்கின்றன என்பதை நாம் அறிந்திருக்கின்றோமா? அறிந்தால் மட்டுமே நாம் இழந்ததை தேட முடியும். விவிலியத்திலே ஒரு சில உதாரணங்களை சொல்லுகின்றேன். நீதி தலைவர்கள் புத்தகத்திலே 16ஆம் அதிகாரத்தை படிக்கின்ற பொழுது சிம்சோனை கடவுள் நசீராக தேர்ந்தெடுத்திருப்பார். அவர் தெலீலா என்கின்ற பெண் மீது கொண்ட அந்த மோகத்தினாலே கடவுள் கொடுத்த அந்த வாக்கு தத்தத்தை மீறி அந்த ரகசியத்தை அவரிடம் சொல்லி விடுவார். தன்னுடைய தலையிலே சவர கத்தி படக்கூடாது என்பதை தெலீலா அதை முழுவதுமாக தெரிந்து கொண்டு பிலிஸ்திய அரசர்களுக்கு, சிற்றரசர்களுக்கு ஆள் அனுப்பி வந்து சிம்சோனை கைது செய்ய அழைப்பார். அவர்கள் வந்து சிம்சோனை கைது செய்கின்ற பொழுது சிம்சோன் நினைத்துக் கொள்வார், கடவுள் எனக்கு கொடுத்த பலன் என்னிடம் இருக்கின்றது, முன்பெல்லாம் எப்படி தப்பித்தேனோ அப்போது அதே போல இப்போதும் தப்பிப்பேன் என்று சொல்லி அவர்களை உதறி தள்ள முயற்சிக்கின்ற பொழுது அவர் தன்னிடமிருந்து ஆண்டோடைய அருள் விலகி போனதை அறியாமல் இருக்கின்ற பொழுது அவரால் தப்பிக்க முடியாது. அவர்கள் அவரை கைது செய்வார்கள். அவருடைய கண்களை பிடுங்கி வெண்கல சங்கிலிகளால் பூட்டி மாவரைக்கும் இடத்திலே அவரை கொண்டு போய் கிடத்துவார்கள். நாம் நம்மை பற்றி அறியாத பொழுது நாம் நம்மிடம் இருக்கின்ற தீமைகளிலிருந்து வெளிவரவும் முடியாது. இன்னும் அதிகமாக தீமையிலே நாம் மூழ்கி போனவர்களாக மாறி போய் விடுவோம். அதே வேளையிலே ரோமர் புத்தகத்திலே 7 படிக்கின்ற பொழுது எப்படி பவுலுடைய தன்னிடம் இருக்கின்ற குறைபாடுகளை அறிந்திருக்கின்ற பொழுது அதிலிருந்து வெளிவருவதற்காக ஆண்டவரை நம்பி அவரை நோக்கி பார்க்க அவரால் முடிந்தது. அவர் அதிலிருந்து வெற்றி பெறுவதற்கான பலனையும் பெற்றுக்கொள்ள துணை புரிந்தது. ஆம் அன்பு சகோதரமே, நம்மிடம் இருந்து தொலைந்து போன காணாமல் போன நல்ல பண்புகளை முதலிலே அறிந்திருக்க வேண்டும். இரண்டாவதாக அதை தேட வேண்டும். அந்த ஆயனும் அந்த பெண்ணும் இழந்து போன ஆட்டையும் இழந்து போன திராக்மாவையும் தேடி காடு மேடெல்லாம் அந்த ஆயன் அலைந்ததை போல வீட்டை விளக்கை ஏற்றி வீட்டை பெருக்கி அந்த நாணயத்தை தேடியதை போல நாமும் தேட வேண்டும். அதை தேடுவது எப்படி? அமைதியாக அமர்ந்து, ஆண்டோடைய பிரசன்னத்திலே அமைதியாக அமர்ந்து நம்முடைய உள்நோக்கு பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். தியானங்கள், ஆன்மீக காரியங்களிலே நாம் பங்கெடுக்கின்ற பொழுது, இறை வார்த்தையை ஊன்றி படிக்கின்ற பொழுது, இறையின் வார்த்தை நம் உள்ளத்திலே பேச ஆரம்பிக்கின்ற பொழுது நாம் இழந்து போன அனைத்தையும் கடவுள் நமக்கு வெளிப்படுத்த ஆரம்பிப்பார். அல்லது நமக்கு நெருக்கமான மனிதர்களிடம், நாம் நம் வளர்ச்சியிலே நம்பிக்கையுள்ள மனிதர்களிடம் நம்மை பற்றி கேட்கின்ற பொழுது நாம் எந்த நிலைகளை தவறி போயிருக்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இது தேடல். அப்படி தேடுகின்ற பொழுது அவர்கள் இருவருமே அந்த ஆட்டையும் திராக்மாவை கண்டுபிடிக்கும் வரை அவர்கள் தேடலை கைவிடவில்லை. நம்முடைய தேடல் நின்று விடக்கூடாது. நான் இழந்து போன ஆசிரியரை மீண்டும் பெறும் வரை, நான் இழந்து போன நற்பண்புகளை மீண்டும் என்னில் நட்டு வளர்த்தெடுத்து அதன் பலன் கொடுக்கக்கூடியதாக மாறும் வரை என் தேடல் ஓய்ந்து போகாது என்கின்ற அந்த ஒரு மனப்பான்மையிலே விடாமுயற்சியோடு நாம் தேட வேண்டும். இப்படி தேடுகின்ற பொழுது வாஞ்சித்து தேடுகின்றவன் கண்டடைவான் என்று சொல்லி நீதிமொழிகள் புத்தகத்தில் சொல்வதை போல நாம் விருப்பப்பட்டு தேடுகின்ற பொழுது அதற்கான வழிகளை கடவுள் நமக்கு காண்பிப்பார். அதை கண்டுகொள்ள முடியும். கண்டுகொள்ளுகின்ற பொழுது மூன்று நிலைகளிலே மகிழ்ச்சி உண்டாகின்ற. ஒன்று, நான் இழந்து போயிருந்தேன், அது மீண்டும் எனக்கு கிடைத்து விட்டது. எப்படி ஆயன் அந்த ஆட்டை தோள் மேல் போட்டுக்கொண்டு மகிழ்ந்து நடனமாடிக்கொண்டு வருவானோ அதை போல, காணாமல் திராக்மாவை கண்டுபிடித்தவன் அந்த பெண் அகமகிழ்ந்து துள்ளி குதிப்பதை போல நாமும் நாம் இழந்து போன நன்மைகளை நம் வாழ்விலே மீண்டும் சேர்க்கின்ற பொழுது நம் உள்ளத்திலே இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். அந்த மகிழ்ச்சி நம்மோடு நின்று விடாது, அது நம்மோடு இருக்கின்ற மனிதர்களிலும் பரவ ஆரம்பிக்கும். நாம் கண்டுகொண்ட நன்மைகள், அதால் வருகின்ற ஆசீர்வாதங்கள் நம்மோடு இருக்கிற மனிதர்களையும் சார்ந்து செல்ல ஆரம்பிக்கும். அப்படி செல்கின்ற பொழுது கடவுளும் கடவுளின் தூதர்களும் நம்மிலே மகிழ்ச்சி அடைவார்கள். ஏனெனில் நம்மை மீண்டும் கடவுள் கண்டுபிடித்து விட்டார். நாம் கடவுளோடு இணைந்து நாம் இழந்து போன ஆசிரியரை தேடுகின்ற பொழுது கடவுளும் நம்மை கண்டுபிடிக்கின்றார். அப்பொழுது கடவுளும் நம்மிலே மகிழ்ந்து ஆர்ப்பரிக்கின்றார். அன்பு சகோதரமே, இதோ இந்த நாளிலே இந்த நற்செய்தியை நாம் தியானிக்கின்ற பொழுது சிறிது அலசி பார்ப்போம். நான் என்னென்ன ஆசீர்வாதங்களை, நல்ல குணங்களை நான் இழந்திருக்கின்றேன், எத்தனை முறை அதை தேடி சென்றிருக்கின்றேன், தேடிய அதை நான் கண்டுபிடித்து விட்டேனா, கண்டுபிடித்த எனக்கு அது மகிழ்ச்சியை கொடுத்திருக்கின்றதா? நிறைய கேள்விகள் நமக்கு முன்னால் இருக்கின்றன. இவையெல்லாம் பூர்த்தியாக வேண்டுமெனில், இந்த இறைவனுடைய மகிழ்ச்சி பிறரிலும் நம்மிலும் குடிகொள்ள வேண்டுமெனில் நாம் செய்ய வேண்டிய ஒரு ஒப்பற்ற காரியம் ஒப்புரவு அருட்சாதனம். அந்த அருட்சாதனத்துக்கு நம்மை தயாரிக்கின்ற பொழுது நாம் இழந்து போன குணங்கள் நமக்கு வெளிப்படும். அந்த இழந்து போன குணங்களை தேடுவதற்காக அருட்சாதனத்திலே மனம் வருந்தி மன்னிப்பை கேட்டு மீண்டும் இறைவனுடைய மன்றாடுகின்ற பொழுது இறைவன் அந்த அருளை நமக்கு கொடுப்பார். மனமாறுகின்ற நம்மை குறித்து கடவுளும் கடவுள் தூதர்களும் மகிழ்ச்சி அடைவார்கள். அருள் வேண்டுவோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
மேய்ப்பரில்லாத ஆட்டினை போல திசை மாறி போன வேளை, மேய்ப்பரில்லாத ஆட்டினை போல திசை மாறி போன வேளை, தேடி அலைந்து கண்டு பிடித்து மார்போடு அணைத்து மகிழ்ந்தவரே இயேசுவே, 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 இயேசுவே.